ஓம் சக்தி மன்றம் சார்பில் இன்றைக்கு பட்டுக்கோட்டையில் ஓம் சக்தி மன்றத்தில் 100க்கும் மேற்பட்ட சக்திமார்கள் சேர்ந்த நம்முடைய ஓம் சக்தி மன்றத்துடைய கௌரவ தலைவர் SLS அண்ணா அவங்க தலைமையில், ஓம் சக்தி செல்வராஜ் அவங்க தலைமையிலும் மிக சிறப்பான முறையில் இந்த பொங்கல் விழா வந்து ஓம் சக்தி மன்றத்துடைய அம்மாவுடைய ஆசையோடு நடைபெற்று வருகிறது. இது குறித்து நம்ம ஐயா வந்து பேசுவாங்க.
ஓம் சக்தி. இல்லற ஞானியாய் பேசும் தெய்வமாய் ஏழ்மையின் தோற்றமாய் வழிகாட்டும் வான்புகழ் ஆன்மீகமாய் சக்தியின் சித்தராய் அன்னையின் மறுஉருவாய் அவதரித்த ஆச்சாரிய பீட நாயகரே, உன் திருவடிக்கு சரணம் சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாம் வல்ல அன்னை ஆதிபராசக்தி அருளாலும் நம் ஆன்மீக குரு அடிகளாருடைய நல்ல ஆசையுடனும் இளைய தெய்வம் சின்னருடைய நல்ல ஆசையுடனும் இந்த தைப்பூச சமத்துவ பொங்கல் நமது ஆதிபராசக்தி வழிபாடு மன்றம் சார்பாக இன்று பட்டுக்கோட்டை மன்றத்தின் சார்பாக செய்கின்றோம். இதில் நமது கௌரவ தலைவர் SL Sivakumar அவர்களும் துணை வட்டத் தலைவர் அவர்கள் கணேசமூர்த்தி அவர்களும் மன்ற செயலாளர் முருகேஷ் அவர்களும் மன்ற செயல் தலைவர் ராஜேஷ் பாபு அவர்களும் மற்றும் துணைத் தலைவி சக்தி சாந்தி, மன்ற தலைவி ராஜேஸ்வரி எல்லோரும் கலந்து இந்த அம்மாவுடைய 84வது பிறந்த நாள் விழாவிற்காக இந்த சமத்துவ பொங்கல் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சமத்துவ பொங்கல் மேலும் மேலும் இந்த இயற்கை சீற்றம் தணிய வேண்டும், கடல் சீற்றம் குறைய வேண்டும், உலக மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லா வளமும் நலம் பெற வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம்.
அங்கேருந்து கண்டு
ஓம் சக்தி
நான் மக்களுக்கு எல்லாம் ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நான்
மக்கள் அனைவருக்கும் சாதி, சமய, மத பேதமற்ற சமுதாயத்தை உருவாக்க அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, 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 பராசக்தி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.